இன்றைக்கி என்ன அப்படின்னா, திரு செந்தில்வேல் அவர்கள் திமுகவுடைய முக்கிய நிர்வாகின்னு சொல்லலாம். ஆனால் இன்ன வரை எல்லா ஊடகமுமே அவரை பத்திரிகையாளர் அப்படின்னு மட்டும்தான் சொல்லுவாங்க. திமுகவுடைய முக்கிய நிர்வாகி அப்படின்னு சொல்லக்கூடிய, திமுகவுடைய ஆதரவாளர் அப்படின்னு சொல்லக்கூடிய செந்தில்வேல் அவர்கள், அவரை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சியில் மக்கள் சபை அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி நடத்துவாங்க. தந்தி தொலைக்காட்சி, மாலை முரசு எல்லாருமே நடத்துவாங்க. அதே போல் நியூஸ் எயிட்டீனில் மக்கள் சபை அப்படின்னு சொல்லி ஒன்று நடத்துனாங்க. அதில் ஒவ்வொரு கட்சிக்காரங்க அவங்கவுங்க ஆதரவாளர்கள் வருவாங்க. அதிமுக சார்பிலேருந்து ஒருவர், திமுக சார்பிலேருந்து ஒருவர் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள், தவெக சார்பில் நாஞ்சில் சம்பத் அவர்கள், நாம் தமிழர் அந்த கட்சி சார்பில் இடும்பாவனம் கார்த்தி, பாஜக சார்பில் எஸ் ஜே சூர்யா. அதே போல் இவங்களை சாராமல் இன்னொருத்தர் ஒரு நடுநிலையாட நடுநிலையான ஒருவர் தேவை அப்படின்னு ஒன்று, அது யார் அப்படின்னா பத்திரிகையாளர், அதுதான் திரு செந்தில்வேல் அவர்கள். எனக்கு இந்த இடத்துல வந்து ஒரு விஷயம் புரியல. பட் அதை பேசுறதுக்கு முன்னால் அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத விரிவாக பேசிடலாம். செந்தில்வேல் அவர்கள், அதாவது முதல்ல நாஞ்சில் சம்பத் பேசுகிறாரு, அடுத்து இடும்பாவனம் கார்த்தி பேசுகிறாரு, பாஜக தரப்புலேருந்து எஸ் ஜே சூர்யா பேசுகிறாரு, நாலாவதாக பேசக்கூடியவர் செந்தில்வேல் அவர்கள். அவர் பேச தொடங்க ஆரம்பித்த உடனே அந்த கூட்டத்துலேருந்து ஒரு சலசலப்பு, கூட்டத்தில் உள்ளவங்க எல்லாருமே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இடியப்பம் இந்த மாதிரியான ஒரு வார்த்தைகள், பேடிஎம் இந்த மாதிரியான வார்த்தைகள் சொல்ல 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 அவருக்கு கோவம் வந்துருச்சு. கோவம் வந்தோடனே அவர் கத்த ஆரம்பிச்சிட்டாரு. கத்த ஆரம்பித்து அங்கனுக்குள்ளே பெரிய ஒரு தள்ளுமுள்ளு நடந்துச்சு. அதாவது அந்த மேடையை விட்டு வெளில போயிட்டார். ஃபஸ்ட்டு நெறியாளர் சொல்கிறாங்க, பாஜக தரப்புலேருந்து எஸ் ஜே சூர்யாவும் சொல்கிறாப்புல அமைதியாக இருக்க சொல்லி, யாரும் அமைதியாக இல்லை. உடனே கோவத்தில் வெளில போயிட்டாப்புல. வெளில போயிட்டு கிட்டத்தட்ட அந்த நிகழ்ச்சி நடந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் முடிய முடிஞ்ச டயத்தில் அந்த நிகழ்ச்சி நிறைய நிறைய ஒரு மெசேஜ் வருது, வெளியில் யாரும் போகாதீங்க, செந்தில்வேல் அவர்கள் ஐம்பது பேருக்கு மேலே, ஐம்பது நூறு பேருக்கு மேலே ஆட்களை கூட்டி வந்து வெளியில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு. இப்போது அந்த இடத்துல வந்து செந்தில்வேல் அவர்கள் அடுத்து வீடியோ போடுறாப்புல. என்னென்னா, அதை இடும்பாவனம் கார்த்தியும் அதை உறுதி செஞ்சுட்டார். நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இடும்பாவனம் கார்த்தியும் உறுதி செஞ்சார். செந்தில்வேல் போட்ட வீடியோவில் அது சொன்னது எல்லாமே பொய் அப்படின்னு. என்ன வீடியோ போடுறார் செந்தில்வேல் அப்படின்னா, நான் பேச தொடங்கின உடனே அங்கே உள்ள பாஜகவினர் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நான் எஸ் ஜே சூர்யாட்ட சொல்கிறேன் கண்டிக்க சொல்லி, அவனா அவர் கண்டிக்கல, அவர் எதுவுமே இல்லாமல் பேசாமல் அமைதியாக உட்காந்துருக்காரு அப்படின்னாரு. ஆனால் இடும்பாவனம் கார்த்தி சொன்னால் இல்லை, அவர் கண்டிச்சார், போய் அவரும் அமைதியாக இருக்க சொல்லி சொன்னார். ஆனால் இவர் வீம்புக்குன்னு அங்கே பிரச்சனை பண்ணி வெளில வந்துட்டார்.
வெளியில் வரப்போ, அதாவது ஏன்னா இருக்கிறதுல அந்த மீட்டிங்கில் கடைசியாக வந்தது இடும்பாவனம் கார்த்தி தான். அவர் மீட்டிங் காமன் நேரம் லேட்டு, உள்ளே வரும்பொழுது வெளியில் யாருமே உட்காந்துருக்கல. அதுக்கப்புறமா இத்தனை பேர் எப்படி வந்தாங்கன்னா, அதுக்கு செந்தில்வேல் அவர்கள் சொல்கிறாரு, திமுகவினருக்கு உள்ள சேர் இல்லை அப்படின்னாரு. உள்ளே உட்கார வச்ச சேர் இல்லை, அவங்க வெளியில் எல்இடி திரையில் உட்கார வச்சு சேர் போட்டு உட்கார வச்சு பார்த்தாங்க அப்படின்னாரு. இடும்பாவனம் கார்த்தி அதை மறுத்துட்டாரு. வெளியில் யாருமே இல்லை, எல்லாருமே உள்ளே வந்துட்டாங்க, எல்லாருமே உள்ளே உட்காந்துருந்தாங்க. இவர் வெளியில் போனவர் எஸ் ஜே சூர்யா பாஜக நிர்வாகியை ஏதாவது பண்ணணுங்கிறதுக்காகவே ஐம்பது நூறு பேரை இறக்கியிருக்காங்க. செந்தில்வேலோட திட்டமிட்டா இது சதி அப்படின்னு இடும்பாவனம் கார்த்தி அவர் சொல்லியிருக்காரு. இதை தாண்டி எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா திமுகவினர் அப்படின்னாலே அது நம்ம ரவுடிசம் செய்வதில் ஒன்றும் ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு விஷயம் இல்லை. அதை கடந்து அடுத்து ஒரு பேச வேண்டிய விஷயம், எல்லா ஊடகமுமே இன்னமுமே செந்தில்வேல் அவர்களை பத்திரிகையாளர் அப்படின்னு தான் காட்டுறாங்க. ஏன்? அவரே சொல்கிறாரு, என்னெல்லாம் தி சொல் சொல்லணும்னா நான் திமுகவுடைய செம்பு கிடையாது, நான் அண்டா சொல்கிறேன்னு. அப்போ நேரடியாகவே திமுகவுடைய ஆதரவாளர் அப்படின்னு போட போட்டிருக்க வேண்டியதானே? ஏன் இதுவரை அவர் வந்து திமுகவுடைய ஆதரவாளர்னு போடாமல் வெறும் பத்திரிகையாளர் அப்படின்னு மட்டும் போடுறீங்க? இல்லை, நான் கேட்குற இன்னொன்று நியூஸ் எயிட்டீனுக்கு ஒவ்வொரு கட்சியிலேருந்து ஒவ்வொரு நிர்வாகியை கூப்பிடுறீங்க, ஒவ்வொரு ஆளாக கூப்பிடுறீங்க, நியாயம். அது என்ன பத்திரிகையாளர்னு சொல்லி நேரடியாக தெரியும் அவர் திமுகவுடைய ஆதரவாளர்னு. கூடுதலாக எதுக்கு செந்தில்வேலா இருக்கணும்? அதான் திமுகலேருந்து தான் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் இருக்கார்ல, தெரியுங்க. அவர் பேசும்போது இதே மாதிரி சத்தம்லாம் வந்தது. ஆனால் அதை அவர் கடந்து அவர் சத்தம் போட்டு திருப்பி அதை பேச பேச தொடங்கிட்டார். அதுதான் அரசியல் நாகரிகம், அரசியல் பண்பு. அவர் கடந்து அது பேசி அதுலேருந்து முடிச்சார்ல, அதே மாதிரி இவரும் பேசியிருக்கணும்ல. அங்கே சண்டை போட்டு சரி வெளில வந்துட்டீங்க, ஓகே ரைட், பாஜகவினர் பண்ணது தப்பு, ரைட்டு, அது ஓகே, அதுக்கு நீங்கள் வெளிநடப்பு பண்ணிட்டீங்க, வேலை முடிஞ்சிருச்சு. ஆளை கூட்டு வந்து அதை பிரச்சனை பண்ணி அது ஏன் அவ்வளோ ஒரு கீழ்த்தனமான ஒரு வேலை? இதே தான் மற்ற கட்சியினர் பண்ணால், திமுக பண்ணால் நியாயம். முதல் கேள்வி, அனைத்து ஊடகமுமே இன்ன வரை செந்தில்வேலை கீழே போடும்போது பத்திரிகையாளர் அப்படின்னு போடுறீங்க. திமுக ஆதரவாளர்னு தான் போடணும், ஆனால் பத்திரிகையாளர்னே போடுறீங்க. அவரே வெளிப்படையாக சொல்கிறாரு, இதெல்லாம் சொல்லணும்னா திமுகவுடைய செம்புன்னு சொல்லாத அண்டான்னு சொல்லுன்னு அவரே ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட்டாக வைக்கிறாரு. இன்ன வரை பத்திரிகையாளர்னு தான் போடுறீங்க, அவர் ஒரு பெரிய ஆளுன்னு அவரையும் உட்கார வச்சு அந்த இடத்துல பேசுகிறீங்க. ஒவ்வொரு கட்சி சார்பில் இருக்காங்கன்னா நடுநிலையான ஒரு ஆள் இருக்கணும்னா அப்போ நடுநிலையான பத்திரிகையாளர் தானே நீங்கள் உட்கார வைக்கணும். திமுகவுடைய நேரடி தொடர்பில் இருக்கக்கூடிய ஒருவரை நீங்கள் உட்கார வச்சு பத்திரிகையாளர்னு போடுறது எந்த விதத்தில் நியாயம்?